ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்களோட PF balance எவ்வளோ இருக்குன்னு தெரியாமல் இருக்காங்க. அதுக்காக அவங்களோட PF பேலன்ஸை எப்படி செக் பண்ணுறது, எந்தெந்த மூலயமா செக் பண்ணுறது, எவ்வளோ மந்த்லி எவ்வளோ அவங்களுக்கு PF வருது, அவங்களோட இயர்லி வைஸ் எவ்வளோ PF amount இருக்குது, அவங்களோட எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட PF பேலன்ஸை நீங்கள் மூணு வழியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, SMS மூலயமா நீங்கள் உங்களோட PF amount எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு ஜஸ்ட் மிஸ்டு கால் கொடுத்தா உங்களோட PF balance எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே உமாங் ஆப்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலியமாகவும் உங்களோட PF balance எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் உங்களோட டோட்டல் PF balance எவ்வளோ இருக்குன்னு தான் பார்க்க முடியும். இங்கே கீழே லாஸ்ட் பார்த்தீங்கன்னா EPFO website, இந்த வெப்சைட் மூலமாக உங்களோட PF balance monthly wise எவ்வளோ PF வருது, அப்புறம் இயர்லி வைஸ் எவ்வளோ PF இருக்குது, இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வந்திருக்கு உங்கள் PF அமௌண்ட்டுக்கு, நீங்கள் எந்தெந்த கம்பெனிலாம் வேலை பார்த்தீங்களோ அந்த கம்பெனியில் எவ்வளோ PF amount balance இருக்குது, நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ், எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து EPFO website மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒன் பை ஒன் நம்ம எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா SMS மூலயமா நீங்கள் உங்களோட PF பேலன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா EPFO HO UAN type பண்ணி 7738299899 இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களோட PF பேலன்ஸோட உங்களோட UAN details, உங்களோட Aadhaar card details, date of birth மொத்தமே உங்களுக்கு மெசேஜ் மூலயமா வந்துடும். அது எப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். SMS மூலயமா நீங்கள் உங்களோட PF balance தெரியறதுக்கு நீங்கள் இந்த நம்பருக்கு தான் நீங்கள் டைப் பண்ணி 7738299899 இந்த நம்பருக்கு சர்ச் பண்ணிடுங்க. இந்த நம்பரை நான் வந்து UAN request save பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜில் EPFO HO அப்படின்னு டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு UAN enter பண்ணி சென்ட் மெசேஜ் கொடுத்துருங்க. இந்த மாரி நீங்கள் சென்ட் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட UAN details எல்லாம் வரும். உங்களோட PF amount எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி அதுவே மெசேஜ் உங்களுக்கு ரிப்ளைல காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துருச்சு AXEPFOHO-S. இங்கே தான் உங்களுக்கு மெசேஜ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா மெம்பரோட நேம், அவங்களோட UAN number, date of birth, Aadhaar card, PAN card, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோன்னு வந்துடும். பேலன்ஸ் EPFOவில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கணும்னு சொல்லி வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீம் EPFOலேருந்து இந்த மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் மூலயமா நீங்கள் ஈஸியாக உங்களோட PF பேலன்ஸை தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் மூலயமா உங்களோட ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு உங்களோட PF balance உங்கள் மெசேஜுக்கே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 9966044425 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னா அதுவே ஒரு 2-3 செகண்டில் டிஸ்கனெக்ட் ஆகிடும். டிஸ்கனெக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு PF balance வந்துடும். டியர் மெம்பர், அப்புறம் உங்களோட UAN number, அப்புறம் உங்களோட நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் உங்களோட பேன் கார்டு, அப்புறம் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், அப்புறம் லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன், லாஸ்ட்டு உங்கள் PF அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் பேலன்ஸ், உங்களோட PF amount எவ்வளோ டோட்டல் இருக்குன்னு சொல்லி டீம் EPFOலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். நீங்கள் இந்த நம்பருக்கு 9966044425 அப்படின்ற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும், உங்களுக்கான PF amount balance எவ்வளோ இருக்குன்னு சொல்லி வந்துடும். தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து EPFO அவங்களோட பாஸ்புக்குன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நம்மளோட full details, each by each full டீட்டெயில்ஸும் நீங்கள் EPFO PF details எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் மிஸ்டு கால் மூலியமாவோ இல்லை SMS மூலியமாவோ உங்களோட ஜஸ்ட்டு PFஓட பேலன்ஸ் மட்டும்தான் உங்கள் ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வரா மாதிரி இருக்கும். அதை தவிர உங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு உங்களோட மொத்த பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது PFல அப்படின்னு சொல்லி தான் SMS மூலியமாவோ இல்லை மிஸ்டு கால் மூலியமாவோ உங்களால் பார்க்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒவ்வொரு மந்த்தும் எவ்வளோ உங்களுக்கு வந்திருக்கு, உங்களோட இயர்லி வைஸ் எவ்வளோ PF amount இருக்குது, எந்த கம்பெனிலேருந்து எந்த கம்பெனியில் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நீங்கள் எந்தெந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்க, ஒவ்வொரு கம்பெனிலையும் எவ்வளோ PF balance இருக்குது, எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது, எம்ப்ளாயீஸ் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி பென்ஷன் அந்த அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் கூகுளில் passbook.epfindia.government.in member passbook /login இந்த வெப்பேஜ்க்கு வந்துருங்க. இதுதான் வந்து EPFோட பாஸ்புக் ரிலேட்டடுக்கான வெப்பேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட UAN நம்பரை என்டர் பண்ணிவிடுங்க. கீழே உங்களோட பாஸ்வேர்டு என்டர் பண்ணி இங்கே கீழே தெரிகிற கேப்சா என்டர் பண்ணி சைன்இன் பண்ணிவிடுங்க. நான் இப்போ என்னோட UAN number, என்னோட பாஸ்வேர்டு கொடுத்து கீழே தெரிய கேப்சா என்டர் பண்ணி சைன்இன் கொடுக்குறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட பாஸ்புக் EPF PF ரிலேட்டடான பாஸ்புக் இப்போ இங்கே லாகின் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் அவைலபிள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மெம்பர் வைஸ் பேலன்ஸ், நீங்கள் எத்தனை கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா அத்தனை கம்பெனியோட PF number, அதுக்கான அமௌண்ட், அதுக்கான PF number, அதுக்கான அமௌண்ட், அதுக்கான PF amount, அதுக்கான அமௌண்ட் இங்கே எல்லாமே லிஸ்ட் பண்ணி காட்டும். இங்கே டோட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டும் காட்டும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அதுக்கான மெம்பர் ஐடி என்ன, எந்த டேட்டில் ஜாயின் பண்ணீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது, எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். ப்ரொஃபைல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ், உங்களோட name, UAN number, phone number, Gmail, உங்களோட ஃபாதர் நேம், ரிலேஷன், மொத்த டீட்டெயில்ஸும் எங்கள் ப்ரொஃபைலில் உங்களுக்கு வந்துடும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பாஸ்புக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பாஸ்புக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலேட்டடான பாஸ்புக் எல்லாமே வந்துடும். இங்கே முக்கியமாக ஒரு இன்ஃபர்மேஷன் இங்கே வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா interest of the year 2024-25 credited posted passbook அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏதாவது நீங்கள் டெபிட் பண்ணியிருக்கீங்க, வித்ட்ராவல் பண்ணியிருக்கீங்கன்னா அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும், நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா contribution summary in 12 years. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏர்ன்ட் எவ்வளோ, எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ, எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ் எவ்வளோ, மொத்தமே சார்ட் மாதிரி உங்களுக்கு காமிச்சிருவாங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி வைஸ் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்ஸ் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்கீங்க, மொத்த டீட்டெயில்ஸுமே இங்கே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இயர் வைஸ் 2025ல எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, 2024ல எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, 2023ல எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, 2022ல எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, மொத்தமே இங்கே காட்டும். உங்களுக்கான மந்த்லி வைஸும் இங்கே காட்டும். மொத்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் ஈஸியாக இங்கே பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த PF பாஸ்புக்ன்ற வெப்சைட் யூஸ் ஆகும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆஸ் PDF. உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். டேக்ஸபிள் டேட்டான்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் PF balance எவ்வளோ இருக்குது, மந்த்லி வைஸ் எவ்வளோ, இயர்லி வைஸ் எவ்வளோ, எந்த கம்பெனியில் எவ்வளோ கிரெடிட் ஆயிருக்கு, உங்களோட எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ, மொத்த டீட்டெயில்ஸுமே இங்கே நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த வெப்பேஜ் வந்து அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஈஸியாக PF balance எப்படி பார்க்கறது, எவ்வளோ எப்படி மந்த்லி மந்த்லி எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.